Hey hoomans, welcome back to the channel. இந்த வீடியோல ஆளை பார்த்தோன்னே ஓடி ஒளியிற நாயில இருந்து பைப்புக்குள்ள போற தவக்கலையை தேடி பிடிக்கிற பூனை வரைக்கும், மேற்கொண்டு குதிரை கூட ரன்னிங் ரேஸ் ஓடுற நாயில இருந்து குள்ளா மாட்டின நாய் வரைக்கும் பல விதமான பார்க்கலாம். ஸோ 10 நிமிஷம் பிரச்சனை வர அடிச்சுட்டு சரி வாங்க போலாமா? அவன் வரலாம் மாட்டான்டா. இப்போ உள்ள போயிட்டு யாரு கூட கடலை போட்டுங்கிறானா? இப்போ பாப்கார்னை போட்டு ஓட்டுறதை மட்டும் பாரு. சீட் பெல்ட்டா? சரி பேரை மாத்திருப்பாங்க.
இவன் ஒரு அதிசய புலி, இவன் 20 நகங்களும் புலி.
என்ன சம்பந்தமே இல்லாம திடீர்னு தூக்கிட்டு வந்து பெட்ஷீட்டை சுத்தி நெருப்பு பக்கத்துல உட்கார வச்சுக்கிறாங்க. வறுக்க போறாங்களோ? ஏன் இவ்வளவு தூரம் காசை கட்டிட்டு வர்றதே அவனை பாக்குறதுக்கு தாங்க. தோட்டாசி நீங்க மாதிரி தோட்டாலே கத்தினுங்கிறான்.
Пугайся, все, зверюга.
நீங்க முகமூடி போட்டு மூணுனா கூட அவனுக்கு போற டைரக்ஷன்ல கரெக்டா தெரியும். அப்படி திரும்ப பார்ப்போம்.
Look at me.
ஐயோ, வந்த ஒரு போஸ்ட்மேன்ரா லெட்டர் கொடுக்க வந்திருக்கிறாரு. உன்னை போயா நான் தைரியசாலி நாயின்னு வாங்கின இங்க வெளியே வாயன் ஒரு நிமிஷம்.
எங்கூரு வந்து பாருடா.
பூனை போயிட்டு சாப்பாட்டை தொட்டா விரட்டி அடிக்கிற ஃபேமிலி தான் பார்த்துருக்கேன். ஆனா இங்க கொஞ்சம் வித்தியாசம். அவங்க பூனையை வளர்க்கல, பூனை தான் இவங்களை போனா போதுன்னு வீட்டுக்குள்ள வச்சிருக்குது போல. அந்த செம்மறி ஆடு தான் வா வான்னு அவளை பாசமா கூப்பிடுது. காரை விட்டு இறங்கி போனாதான் என்ன? அவர் இன்ட்ரெஸ்டா படம் பார்த்துன்னு இருக்கும்போது எந்த சத்தமும் கேட்கக்கூடாதுங்க. அது தும்பலா இருந்தாலும் சரி, விக்கலா இருந்தாலும் சரி. ஐயோ, யாரா அந்த அம்மா மனசை கஷ்டப்படுத்துனது? எனக்கு வேற கஷ்டமா இருக்குது. ஏன் வந்துச்சுன்னா 4 மணி நேரம் ஃபீல் பண்ணுமே.
சோகங்கள் எனக்கும் நெஞ்சோடு இருக்கும் சிரி.
அவன் வெளியே வந்து நிற்கும் போது என்ன பண்றான்ட்டு போன்ல கேமரா ஆன் பண்ணி அடியில விட்டு பார்க்க பொல்லாத வீடு. ஆமா வீடு, இந்த வீடு விட்டா எனக்கு வேற வீடு இல்லையா என்னக்கா? இப்ப அடிக்கட்டு கட்ட சொன்னா உக்காஞ்சி பாறாங்கல் கட்டி வச்சிருக்காங்க. வெளியே பயங்கரமான நாய் வளர்க்குறோன்னு எழுதி போட்டுக்கிறீங்களே, எங்க அந்த நாய்? கட்டைன்ஸ் பின்ன கீழையா? அவனா?
பயப்பட வேணாண்டி, உன் புருஷன் நான் தாண்டி.
அவர் யாருக்கு கீழே இருக்க மாட்டாருங்க. நீங்க எடுத்துட்டு போயிட்டு அவன் மேல கையை வச்சா கூட கையை மேல நான் வைப்பன்ட்டு அவன் தான் மேல வந்து நிற்பான். ஹேய், உனக்கு அது கேக்குதா? என்ன அது கேக்குதா? அங்க வெளியே சவுண்டு கேக்குதா இல்லையா? இல்ல கேட்கல. என்ன கேக்குதா? நாய் பிடிக்கிற வண்டி வந்துருக்குதுடா. தபார், இன்னைக்கு ஏதோ நல்லா நான் இங்க தோட தானே செய்யற. தோடுறதுக்கெல்லாம் சும்மா வாயை பொழந்துன்னு கூடாது, புரியுதா? கிஃப்ட் பிரிக்கணும்னு சொல்லிட்டு அவங்க வீட்டு நாயை பாசமா கூட்டிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் தான் இது பிரிச்சு ஆல்ரெடி உள்ள உக்காந்துங்கிறான்னு. 2 பேருக்கு இத்துணுண்டு இத்துணுண்டு சாப்பாடு தான் போடுறான். ஆனா வீடு ஃபுல்லா கிடக்குது. அது எப்படின்னு இன்னைக்கு கண்டுபிடிச்சேன்னு வச்சுங்களேன். ஆமா கண்டுபிடிச்சாச்சு. இவனுக்கு இனிமேல் 4 நாளைக்கு சாப்பாடு கொடுக்க போறதில்ல.
வைகையாத்து பால பக்கம் நடந்து போனேனா, என்ன ஃபாலோ பண்ணி வர்றாங்களே பாவி பசங்க.
பாவங்க, எத்தனை ஊருக்கு போயிட்டு எத்தனை ஸ்டேட்டு கணக்கில் கிஃப்ட் கொடுத்தாங்கன்னு தெரியல, அயர்ந்து தூங்குறாங்க.
இதயம் என்பது சதைதான் என்றால் எரிதழல் தின்று விடும்.
சரி, 4 அடுக்கு மாடி நம்மளால தான் கட்ட முடியல, தன் பூனைக்கு கட்டி கொடுப்போமேன்னு கட்டினா முச்சி மாடியில ஏறி உக்காந்துட்டு 8வது டைமென்ஷனை பத்தி யோசிக்கிறான். அவன் பூனையே கிடையாதுங்க, பிரெட் வருகிற மிஷின். பாத்தீங்கன்னா ரெக்டாங்கிள் ஷேப்ல பக்காவா இருப்பான். யாரு வந்தாலும் சண்டைக்கு போறேன்னு நிக்கிறானுங்க. அங்க குதிரை ஓடிக்கிட்டு இருக்குது, இவனுங்க சைஸுக்கு நானும் ஓடுவோன்னு ஓடுறானுங்க. ஹலோ எஸ்எஸ்மி மேடம், என்ன ச்சே தள்ளிப்பா, பக்கத்துலேயே வர, தள்ளி போட, தள்ளி போகணுமா? ஐயா இங்கே பாரு, தள்ளி போனால் நான் எங்கே போகிறதுனா வெளியே வளர்ந்த நாயா நான்? இங்கே பாரு, சாப்பாடு போட்டு வளர்த்தல, கூடையே வச்சிரு.
பார்த்த ஒரு லுக்குல உந்துட்டண்டா டொக்குல மந்திரிச்ச.
தான் கூட்டோடனே பூனை இங்கே வரானா அங்கே வரானான்னு ரெண்டு பேருக்கும் உள்ள ஒரு போட்டி. சரி, நம்ம தான் காலங்காலமாக பூனை வளர்க்குறோமே, அதோட மினி ஜெராக்ஸ் வச்சு ஒன்று வாங்கி விடுவோமேன்னு விட்டா ரெண்டு சைடு வேஸில் போதுங்க. பதறாதீங்க பதறாதீங்க பதறீங்க. அதே பக்கெட்டோட குவாலிட்டி டெஸ்ட் பண்ணுனா நீ பாரு, மட்டமான கம்பெனியாக வாங்கிட்டு வந்துக்கிற, கொஞ்சம் எடுத்து விடுவா. ஹலோ எஸ்யூஸ் மீ டாக்டர், இது என்னோட பில்லா? ஆ பில்லு அவன் கட்டுவான், பில்லு பேப்பர் நான் தூக்கிட்டு போயிடுறேன். இவ்வளோ கட்டணும்னு தெரிஞ்சுன்னா அவன் என்ன அப்புறம் வீட்டுக்காக கூட்டு போக மாட்டான்.
ஆடியில காத்தடிச்சா ஐப்பசி.
ஒரு நாயை ஒன்று வாங்கினா வாக்கிங் கூட்டு போயிட்டு நான் ஃபிட்டாக இருக்கலான்னு பார்த்தா அவனை கூட்டும் போகிறதுக்கு ஒரு லோடு லாரி வாங்கி விட்ருக்கேன். ஏங்க வாக்கிங் போகணுமா? நீ 10 நிமிஷத்துக்கு ஒரு வாட்டி இப்படி கேட்பேன்னு தெரியும், எல்லாம் செட்டப்லாம் பக்காவாக இருக்குது, நீ அப்படியே போகலாம். ஏ அப்பா பாரு, உள்ளே போய் பூந்துக்கிட்டு கொஞ்சம் வெளியே வந்து காற்று வாங்கடா, உள்ள காற்றே வராது. என் வாழ்நாளே முத முறையாக கடிச்சு பொறுமையாக மென்னு முழுங்குற நாயை நான் இங்கே தான் பார்க்குறேன். அது தான் மூளைலாம் கரெக்டாக வேலை செய்தான்னு ஒன்றுத்துக்கு 4 வாட்டி மூட்டி மூட்டி செக் பண்ணிக்கிறான். இந்த ஆரஞ்சு பூனைங்க எல்லாருமே ஒரு சயின்டிஸ்ட் தாங்க. எங்கன்னா ஒரு தப்பு நடந்ததுன்னா அது எப்படி நடக்குதுன்னு ஆய்வு பண்ணி ஓட்டையை பெருசு பண்ணி விட்டு ஓடிடுறானுங்க.
இளமை திரும்புதே புரியாத புதிராச்சே.
அவனுக்கு பிடிச்ச பொம்மையை விளாண்டான், சரி கொடுப்போமே தூக்கி போட்டு கொடுப்போமேன்னு போட்டால் மேலே போய் ஒட்டிக்கிச்சு. சார் 2 பேர் உட்கார வேண்டிய காரில் 8 பேரை கூட்டின்னு போறீங்க, என்ன வித நியாயம் இது? அங்கே அத்தனை பொருள் இருந்தாலும் அவனுக்கு தேவையான ஒரு பீஸை மட்டும்தான் எடுத்துட்டு போவான். எடுத்து போய் சாப்பிட்டு அப்புறம் வந்து மீதி எடுத்து போவான், அது வேற விஷயம். அந்த பாட்டு சவுண்டு கேட்டால் எங்க இருந்தாலும் ஓடி வந்துடுவான். வந்து நிற்கிறதோட மட்டும் கிடையாது, அவர் கூட சேர்ந்து பாட ஆரம்பிச்சிருவாரு.
இங்க பாரு, உங்ககிட்ட நான் பொருளை பாக்குறதுக்கு மட்டும் தான் கொடுத்தேன், இப்படிலாம் பண்ணக்கூடாது. நான் கஷ்டப்பட்டு குப்பையில இருந்து, அதான் குப்பையில இருந்து தானே எடுத்துட்டு வந்தேன். அப்போ உனக்கு சொந்தமா அது பாரு, எடுத்துட்டு வந்தது நான்டா. டெக்கரேஷன்லாம் பயங்கரமாக தான். இங்க திரும்ப கொஞ்சம் கண்ணு தெரியாம இருக்கிறதோ, இரு எடுத்து விட்றேன். நல்லா தான் நிக்கிறான், நடமாடுறான், என்னன்னு தெரியல. திடீர்னு பெட்ல இருக்கிற மூட்டை பூச்சி கூட கனெக்ஷன் ரெடி பண்றான். சார் கெடுத்து விடுதுங்க சார். நம்ம நண்பர் எலான் மஸ்க் கிட்ட ஹேண்ட் ஷேக் கொடுக்கலான்ட்டு போனா வந்து எழுப்பி விட்டுருச்சுங்க. அவர் எங்க போனாலும் சத்தம் போட்டு இன்ஃபார்ம் பண்ணிட்டு தான் வருவார். ஏன்னா குட்டை சைஸ்ல இருக்கிறானா போட்டு மறிச்சிடுறாங்க. நான் எவ்வளவு அழகா தெரிஞ்சவன் தெரியுமா? மண்டைய ஸ்டைல் வைக்கிறேன் இதுன்னு அது மண்டை மேல டவர் காட்ட சொல்லி உனக்கு யார் கான்ட்ராக்ட் கொடுத்தது? நான் கருப்பு சட்டை போட்டு வந்தா மின்னல் பாயும்னு சொன்னாங்க. பாய் தான் கொஞ்சம் பார்த்து சொல்லுங்க. ஏன் அவன் எப்ப பார்த்தாலும் ஒரே ஸ்ட்ரெஸ் டிப்ரெஷன் சுத்திட்டு இருந்தாங்க. திடீர்னு பார்த்தா ஆளை காணா, எங்க போனான்னு தெரியலையே. போலீஸ்காரரே எங்க பாருங்க, நீங்க ஆன் டியூட்டில இருக்கும்போது இப்படிலாம் பண்ணலாங்களா? அவர் கட்டிலு கடையில ஏதோ அறிஞர் ஆராய்ச்சி பண்ணுகிறாரு, பாதியிலேயே பிடிச்சி இருக்கிறத. அவன்கிட்ட நான் சொல்லியும் பார்த்துட்டு அவன் போட்டு காலையில இருந்து பாசத்தை பொழிஞ்சுனுங்கிறாங்க போஸ்டர் கிட்ட. ரெண்டு பேரும் ரெட்டை பிறவிகள் சார். அப்படியே ஒரே மாதிரி நடப்பாங்க, ஒரே திசையில பார்ப்பாங்க. நியாயம்னா நியாயம் தான். ஆள் ஆளுக்கு ஒரு சீட்டு தரணும், அவருக்கு ஒரு சீட்டு கொடுத்தாச்சு.
குத்து விளக்கு குத்து விளக்கு சத்தியமான
நிம்மதியை தூங்குறியே இப்படியே, நம்ம வீட்டுக்கு பாரமா இருக்கும்னு சாப்பாட்டுல எதனா கலந்து குத்துட்டாங்கன்னா எப்படி கண்டுபிடிக்க? தூரத்துல இருக்கிறவர சட்டை அருமையா இருக்குது, கொஞ்சம் டெய்லர் நம்பர் குத்திங்கன்னா நானும் தச்சு போட்டுருவேன். யாரோ ஒருத்தன் சார் நைட்டோட நைட்டா உள்ள பூந்து எல்லாரையும் கலர் மாத்தி விட்டு போயிட்டான்.
சுத்தி சுத்தி வந்தீக சுத்து பெறலால் சுட்டீக.
உன்னை தொடக்கூடாதாம்மா, காஸ்ட்லி நாயாம்மா, சாப்பாடு கொடுக்கக்கூடாதாம்மா, ஹை ஃபுட்டு தான் சாப்பிடுவேன், சாக்கில் போட்டு தூக்கினுட்டேன். நான் வளர்த்துக்கிறேன். தயிர் சாதம் தின்னுவல்ல,
ஆலக்காட்டு பக்கத்திலே ஒரு அப்பாவி ராஜா அவர்.
என்னத்தான் சாப்பிட்றேன் வாயை தவிர நல்லா புடி. என் உன் வயசுல இருக்கும்போதெல்லாம் நல்லா எப்படி தெரியுமா சாப்பிட்டேன்.
பெரிய மனுஷரை கொஞ்சம் ஓரம் போனீங்கன்னா நான் அந்த பக்கம் பூந்து ஓடிடுவேன். சார் இங்க பாருங்க, அவனுங்க எனக்கு எந்த சம்மந்தமும் கிடையாது. சந்துக்குள்ள போய் உட்காந்துட்டு என்னை உக்கரமா பார்த்துக்கிட்டு இருக்கிறான். ஏங்க அவரோட லப்பர் பேண்டுக்காக தொட்டா அவருக்கு பிடிக்காதுங்க, டென்ஷன் ஆகும்னு தெரிஞ்சு அப்புறம் எதுக்கு பிடிச்சி விளாண்டுங்கிறீங்க? யார் அவன் போட்டி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே மாலையை சுத்தி நின்னுங்கிறான்.